காலையில் எந்திரிச்சு பார்த்தது வெயில் சுள்ளுன்னு அடிச்சுது. ஊர்லேருந்து அம்மா கொஞ்சம் வரமிளகா கொடுத்து விட்டுருந்தாங்க. 2 நாள் காய போட்டு எடுத்து வச்சுக்கோன்னு சொன்னாங்க. அதனால காய வச்சாச்சு. நாளைக்கு என்ன செய்கிறதுன்னு கொஞ்சம் யோசனை இல்லாமல் படுத்துட்டோம்னா காலையில் எந்திரிச்சு தடுக்கி விழுந்தா நம்மளுக்கு அரிசியும் பருப்பு சாப்பாடு தான். ஸோ இன்றைக்கி காலையில் சாப்பிட்றதுக்கு மத்தியானத்துக்கு ரெண்டுக்குமே அரிசியும் பருப்பு சாப்பாடு, உருளைக்கிழங்கு பொரியல். ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயில் வந்தனால ஃப்ரூட்ஸ் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெள்ளரிக்காய் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுட்டு எப்பவும் போல் கொஞ்சம் நட்ஸு, கடலைப்பருப்பி, வேறு ஸ்நாக்ஸுக்கு கொஞ்சம் முறுக்கு கொடுத்து அவங்கள அனுப்பிச்சாச்சு. அம்மா ஊர்லேருந்து ஒரு 10 இளநீ கொடுத்து விட்ருந்தாங்க. வெட்டி குடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்த்துக்கலான்னு சொல்லி வெட்டிகிட்டு இருந்தேன். நம்மளை யாராவது முடியாது உனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம அந்த செயலை வெறித்தனமாக கற்றுக்குவோம். அப்படி கற்றுக்கிட்டது அந்த இளநீ தேங்காயில் உரிச்சு பழகுனது. இப்போல்லாம் 100 தேங்காய் உரிக்க சொன்னால் அசால்ட்டாக உரிச்சிருவேன். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை டிமோட்டிவேட் பண்ண தான் செய்வாங்க. அதை நெகட்டிவாக எடுத்துக்காமல் அந்த விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு அவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு அசால்ட்டாக எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். நம்ம வந்து நெகட்டிவிட்டி அக்செப்ட் பண்ணுற மைண்ட் செட் கொண்டு வந்துடணும். சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.